அனைவருக்கும் வணக்கம். வளர்ந்த பாரதத்தை நோக்கி நகர்வோம். அடுத்தது is of doing business, அதாவது PROI, person resident outside India, அதாவது NRI, non resident Indian, overseas citizens of India OCI, அதுக்கப்புறமா ஃபாரினர்ஸ், இவங்க வந்து நம்மளோட Indian company, listed Indian companies இருக்கும்ல, அதில் வந்து ஈக்விட்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ல இவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியும். இண்டிவிஜுவல்ஸ்க்கு இதுக்கான லிமிட்டை 5%லேருந்து 10%ஆக மாற்றிருக்காங்க. ஓவராலாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் எப்படி அப்படின்னா எல்லா இண்டிவிஜுவல்ஸ்க்கும் 10லேருந்து 24%ஆக மாற்றிருக்காங்க. அப்போ வெளியில் இருக்கவங்களும் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். செகண்ட் கர்த்தவியா என்ன அப்படின்னா சர்வீஸ் செக்டரை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. 2047ல் நாம் வந்து சர்வீஸ் செக்டரில் ஒரு குளோபல் ஷேராக எவ்வளோ ஒரு 10% இருக்கணும். அதை நோக்கி தான் இவங்க பயணிக்கிறாங்க. அதுக்காக ஹெல்த் செக்டர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா AHP, allied health professionals, 10,000 allied health ப்ரொஃபஷனல்ஸை அடுத்த 5 வருஷத்தில் இவங்க உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1.5 lakh care givers, அதாவது செவிலியர்கள், பராமரிப்பாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி அடுத்த 5 வருஷத்துல கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 ரீஜனல் மெடிக்கல் ஹப்பை இந்தியாவில் கொண்டு வர போகிறாங்க. மெடிக்கல் டூரிசம் ஹப், அதாவது என்ன அப்படின்னா இப்போ நம்ம நாட்டு மருத்துவத்தை நம்பி இப்போ இன்டர்நேஷ்னல் பேஷண்ட்ஸ் வருவாங்க. இப்போ அவங்களுக்கு தேவையான இந்த ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், விசா அரேஞ்ச்மெண்ட்ஸு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அஃபோர்டபுளான ஒரு மருத்துவத்தை நம்ம கொடுக்கணும். அதுக்கு வந்து இவங்க ப்ரைவேட் செக்டரோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு இவங்க ஒரு 5 ரீஜனல் மெடிக்கல் ஹப்பை இந்தியாக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. இதனால இன்டர்நேஷ்னல் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம நல்ல ஒரு மருத்துவத்தை நம்மளால கொடுக்க முடியும். சர்வீஸ் செக்டரில் நம்ம வளர முடியும். ஆயுஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யோகாவை ஆல்ரெடி நம்ம பிரைம் மினிஸ்டர் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் அது வந்து இந்த கொரோனா டைமில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதிகமாக குளோபல் லெவலில் அதை ஏற்றுக்கிற அளவுக்கு அதோட உதவி இருந்திருக்கு. இப்போது ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியானதை ஃபார்மர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஏற்றுமதி அதிகமாகும். அப்போ ஃபார்மர்ஸ்க்கு, யாருக்கு இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் எல்லாம் விவசாயம் பண்ணக்கூடிய ஃபார்மர்ஸுக்கு இது வருமானத்தை அவங்களுக்கு பெருக்கி தரும். அதனால நாட்டுக்கும் உதவும், ஃபார்மர்ஸ்க்கும் இது உதவும். இப்போ இதை குளோபல் லெவலில் நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாகும். இப்போ நம்ம வந்து ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியில் கொடுக்குறோம் அப்படின்னா டிமாண்ட் வந்து அதிகமாகும். அப்போ குளோபல் டிமாண்டை நம்ம மீட் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் ஆஃப் ஆயுர்வேதாவை செட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இருக்கிறத வந்து அப்கிரேட் பண்ண போகிறாங்க. ட்ரெடிஷ்னல் மெடிசனுக்கு தேவையான ரிசர்ச் எல்லாம் பண்ணி அதையும் இன்னும் மாடர்னாக அப்கிரேட் பண்ண போகிறாங்க. அனிமல் ஹஸ்பண்ட்ரி, கால்நடை வளர்ப்பு. இந்த கால்நடை வளர்ப்பு மூலிமா 16% இன்கம், ஃபார்ம் இன்கம் வந்து மக்களுக்கு கிடைக்குது. அதுக்காக இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா வெட்டினரி ப்ரொஃபஷனல்ஸ் 20,000 பேரை உருவாக்கணும்னு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெட் லேபு, வெட் காலேஜு, அப்புறம் ப்ரீடிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொண்டு வர போறாங்க ப்ரைவேட் செக்டர்ல.
Orange Economy, அதாவது கிரியேட்டிவ் எக்கானமி. இதில் ப்ளூ, க்ரீன், ஒயிட் அப்படிங்கிற எக்கானமி இருக்குது. இப்போ பட்ஜெட்டில் சொன்ன இந்த கிரியேட்டிவ் எக்கானமி என்ன அப்படின்னா ஏவிஜிசி, அதாவது அனிமேஷன், விஷுவல் கேமிங், காமிக்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுல இளைஞர்கள் அதிகமாக இந்த துறையில் ஈர்க்கப்படுவாங்க. அப்போ ஒரு 2 மில்லியன் ப்ரொஃபஷனல்ஸை 2030இல் வந்து நம்ம கொண்டு வரணும். அதுக்காக இவங்க சில ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அதாவது Indian Institute of Creative Technology Mumbai அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஏவிஜிசி கிரியேட்டிவ் லேபை வந்து எங்கெங்க ஒரு 15,000 செகண்டரி ஸ்கூல்ஸ், அது மட்டும் இல்லாமல் 500 காலேஜஸில் இவங்க வந்து இந்த லேபை செட் பண்ணி அந்த 2 மில்லியன் ப்ரொஃபஷனல்ஸை உருவாக்குறதுக்கான சப்போர்ட்டை கொடுக்க போகிறாங்க. இது இளைஞர்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக, கிரியேட்டிவிட்டியை அதிகப்படுத்துறதுக்காக. அது மூலிமா அவங்களுக்கான பிஸ்னஸும் டெவலப் ஆகும், கிரியேட்டிவிட்டியும் நம்ம நாட்டில் அதிகமாகும். டிசைன், இந்தியன் டிசைன் இண்டஸ்ட்ரி நிறைய நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணாலும் அது மக்களால் அதிகமாக ஈர்க்கப்படலை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா New National Institute of Design அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்டர்ன் சைடு, நம்ம இந்தியாவில் ஈஸ்டர்ன் சைடு வந்து கொண்டு வராங்க. அங்கே நிறையா இந்த மாதிரி ட்ரைனிங்கு இன்னோவேட்டிவாக கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி டிசைனில் கொண்டு வர போகிறாங்க. அதுவுமே வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாகவும் போக போகுது. அதே போல் நம்ம கல்ச்சரலை வந்து கொண்டு போகிறதுக்கான இந்த டிசைன் இண்டஸ்ட்ரி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்காக அதுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எஜுகேஷன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்டெம் இன்ஸ்டியூட், அதாவது சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸில் படிக்கக்கூடிய பெண்களுக்கான உதவி. அதாவது அவங்க வந்து லாங் ஹவர்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லேபு, ரிசர்ச் இந்த மாதிரி இருக்கிறதுனால. அதுக்காக இவங்க வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வந்து இவங்களுக்கு உதவுறதுக்காக செட் பண்ண போகிறாங்க. டூரிசம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் அது மூலியமாகவும் கொண்டு வர முடியும். அதாவது எப்படி அப்படின்னா ஒரு அப்ஸ்கில்லிங் 10,000 கைடு வந்து உருவாக்க போகிறாங்க 20 ஐகானிக் பிளேசஸில். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான 12 வீக் ட்ரைனிங் கிடைக்கும். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டோட சேர்ந்து அவங்க ஒரு 12 வீக் ட்ரைனிங் வந்து கொடுக்க போகிறாங்க. அது இல்லாமல் National Destination Digital Knowledge Grid அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா எல்லா பிளேஸ் சம்மந்தப்பட்டதையும் இவங்க வந்து டிஜிட்டல் டாக்குமெண்ட்டாக கொண்டு வர போகிறாங்க. இதனால் ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு உதவும், லோக்கல் ரிசர்ச்சருக்கு, கண்டென்ட் கிரியேட்டருக்கு, இந்த வரலாறு தேடி படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறது டிஜிட்டல் டாக்குமெண்ட்டில் இருக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஜாபும் வந்து இது மூலிமா க்ரியேட் பண்ண மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் வேர்ல்டு கிளாஸ், அதாவது ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால கொடுக்க முடியும். மவுண்டைன் ட்ரெயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹிமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்டு, ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரி பிளேஸில் மவுண்டைன் ட்ரெயில்லாம் நம்ம மவுண்டைன் ட்ரெக்கை எடுத்துக்க முடியும். அடுத்தது என்ன அப்படின்னா டர்ட்டில் ட்ரைட்ஸ். அது எங்கே அப்படின்னா ஒடிசா, கர்நாடகா, கேரளா.
இந்த சைடு டர்ட்டில் ட்ரைல்ஸு, டர்ட்டில்னா தெரியும் ஆமை. பேர்ட் வாட்சிங் ட்ரையல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆந்திர பிரதேஷ்க்கும் தமிழ்நாட்டுக்கும், அதாவது புலிகாட் லேக்கு, அது ரெண்டு ஸ்டேட்டுக்கான பார்டர் தான் புலிகாட் லேக்கு. அங்கே வந்து பேர்ட் வாட்சிங் ட்ரையல்ஸ் வந்து செட் பண்ணுறாங்க. அடுத்தது அரக்குவேலி இன் ஈஸ்டர்ன், பொதிகை மலை வெஸ்டர்ன் சைடு, இதில் வந்து இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகிறாங்க. இது மூலிமா டூரிஸ்ட்டை நிறைய பேரை ஈர்க்க முடியும். அடுத்தது டெவலப் 15 ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸு. நம்ம சைடு அப்படின்னா ஆதிச்சநல்லூர் தமிழ்நாடு சேர்ந்தது. இதில் முக்கியமாக ஒன்று சொல்லணும், இந்த 15 ஆர்கியாலஜிக்கல் சைட்டு ஏன் இவங்கெல்லாம் வந்துட்டு வரலாறு அடுத்தது தொல்பொருள் ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி குலம் எது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிட்டு அதை தேடிட்டு இருக்காங்க. நம்ம குழந்தைங்கிட்ட ஏன் வந்து இதெல்லாம் கடத்துறாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக காசியாபாத்தில் 3 பேர் வந்து இந்த கொரியன் கல்ச்சரால் பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க. அந்த தகவல்களை நீங்கள் மீடியாவில் தேடினீங்கன்னா கிடைக்கும். இந்த மாதிரி இறக்காமல் இருக்கணும்னா முதல்ல நம்ம தமிழ் கலாச்சாரம் நம்மளுது என்னன்னாலும் தெரியணும். வெளியில இருக்கிறதுனால அட்ராக்ட் ஆகலாம், ஆனால் அதுவே வந்து முழு கலாச்சாரமாக மாத்துறதுனால பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அது வந்து ஒரு மீடியா அப்படிதான் காட்டுவாங்க. ஆனால் நம்மளது வந்து இயல்பான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நம்ம குழந்தைங்களை கொண்டு போகணும். நம்ம கடமை நம்ம கலாச்சாரத்தை சொல்லித்தரது தான். அந்த குழந்தைங்க ஃபாலோ பண்ணுறதோ அது காலங்காலமாக அவங்க எடுத்துக்கிற முயற்சி, அது நம்ம வேலை சொல்லித்தரது, அதையாவது நம்ம சரியாக செய்யணும். இந்த 15 ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸில் நம்ம சைடு ஆதிச்சநல்லூர் தமிழ்நாட்டை சேர்ந்தது. இது எதுக்காக அப்படின்னா நம்ம கலாச்சாரத்தை நம்ம பாரம்பரியத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி தான். கல்வி சார்ந்து ஏதாவது குழந்தைங்க வராங்க அப்படின்னா கல்வி சார்ந்த விஷயங்கள் ஆதரிக்கிறது, கலாச்சார பாரம்பரியத்தை வந்துட்டு நம்ம பாதுகாக்கிறது, அந்த மாதிரி முறைக்காக தான் இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ்க்கு டெவலப் பண்ணுறதுக்கு இவங்க செலவு பண்ணுறாங்க. ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேலோ இந்தியா மிஷன், அதாவது பிளே இந்தியா ஆல்ரெடி வந்துட்டு இதில் நிறைய ஸ்போர்ட்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுலேருந்து என்ன அப்படின்னா டேலண்ட்டை டெவலப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான ட்ரைனிங் சென்டர் வேணும், கோச்சஸ், நல்ல கோச்சஸ் வேணும், சப்போர்ட் ஸ்டாஃப் வேணும். அது இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியோட இவங்க இன்டகிரேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லா சப்போர்ட்டும் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் துறைக்கு வந்து இவங்க செய்கிறாங்க. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.